ஏன் ஆவிகள் மனிதனுக்குள்ளே குடியிருக்கிறது அப்படின்னு கேட்டா, ஏன்னா அந்த ஆவிகளுக்கு பூமியிலே லீகலா தங்க முடியாது. சட்டப்பூர்வமா இந்த பூமியில யார் தங்க முடியாது? யார் தங்க முடியாது? ஆவி மனிதர்கள் அல்லது ஆவியா இருக்கிற எதுவும் தங்க முடியாது. சோ மனிதன் மரித்த உடனே அவனுடைய ஆவி வெளியில வந்த உடனே he must go to a place. நல்லா கவனிங்க, ஆவியாய் அவர்கள் எங்கே வாழ முடியுமோ அங்கதான் போகணும். ஆவியா வாழக்கூடிய உலகம் தான் எந்த உலகம்? ஆவி ஆவினோட நம்ம சினிமா படத்துல அப்படியே தலையை விரிச்சு போட்டு ஒரு வெள்ளை அப்படி நிற்குமே, அதே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு மனிதன், உள்ளான மனிதன், அந்த மனுஷன் போய் வாழுகிற இடம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒண்ணு பரலோகத்துக்கு போகணும். ஏன்னா பரலோகத்தின் தேவன் தான் மனிதனை தன்னுடைய ஜீவ சுவாசத்தினால் உண்டாக்கினார். அல்லேலூயா. இப்ப அவன் அங்கதான் போகணும். பட் ஆனா இந்த பூமியில he rejected that God. அவருக்குள்ள இருந்து நாம வந்தோம், ஆனா நாம அவரை வேண்டான்னு சொல்லிட்டோம். We rejected him in the earth. இப்ப செத்தோன்ன மட்டும் உன்னை எப்படி அவர் உள்ள விடுவாரு? Because heaven யாருடைய பிளேஸ்? ஹெவன் யாருடைய பிளேஸ்? தேவனுடைய பிளேஸ். அப்ப தேவனுடைய பிளேஸ நீ போய் அடையணும்னா இந்த பூமியில தேவனுடைய மகனாய் நீ வாழணும். அல்லேலூயா. தேவனுடைய மகனாய் மகளாய் வாழாத யாரும் தேவன் இருக்கிற இடத்துல போக முடியாது. சோ அப்ப அவங்க எல்லாம் எங்க போகணும்? இங்கேயும் வாழ முடியாது. ரெண்டு இடம் தான் உருவாக்கி இருக்கிறார். ஒன்னு என்னத்தை உண்டாக்குனாரு? வானத்தை உண்டாக்குனாரு, பரலோகத்தை உண்டாக்குனார், இன்னொன்று பூமியை உண்டாக்கிட்டார். So this spirits, disobedient spirits, rejecting God, தேவனுக்கு பிரியமில்லாம வாழ்ந்த வாழ்க்கையுள்ள இவர்களுடைய ஆவிகள் வெளியில வந்தோடனே அது பூமியிலே உலாவுவதில்லை, அவைகள் நரகத்துக்குள்ளே போகின்றன.